வணக்கம். அழகு பெண்களைப் போலவே ஆண்களும் தங்களின் அழகை அதிகரித்து வெளிக்காட்ட ஆர்வத்தை காண்பிக்கிறார்கள். அதற்காக பல்வேறு அழகு இணையதளங்களை தேடி அலசுகிறார்கள். இருப்பினும் எங்கும் பெண்களுக்கான அழகு குறிப்புகளே நிறைந்து காணப்படுவதால் ஆண்களுக்கான அழகு குறிப்புகள் எதுவும் தென்படுவதில்லை. ஆண்கள் இயற்கையாகவே அழகானவர்கள். அவர்கள் தங்களது தோற்றத்தை மேம்படுத்தி காட்ட அதிக நேரம் செலவழிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தினமும் ஒரு சில எளிய பழக்கங்களை தவறாமல் பின்பற்றி வந்தாலே அவர்களது தோற்றத்தை மென்மேலும் அதிகரித்து அது வெளிக்காட்டும். ஆண்களின் தோற்றத்தை மென்மேலும் அதிகரித்து வெளிக்காட்டும் அன்றாட பழக்க வழக்கங்களை பற்றி பார்ப்போம். தேவையில்லாத முடி. ஆண்களுக்கு தாடிதான் அழகு என்பதோடு பல பெண்களும் அதையே விரும்புகின்றனர். அதற்காக தேவதாஸ் போன்று தாடி வைத்துக் கொள்வது மோசமான தோற்றத்தை தரும். எனவே ஷேவிங் செய்யாமல் ட்ரிம் செய்யுங்கள். அதிலும் உங்கள் முகத்திற்கு பொருத்தமான ஸ்டைலை பின்பற்றுங்கள். இதனால் உங்கள் ஸ்டைல் மென்மேலும் அதிகரித்து காணப்படும். வாய் சுகாதாரம். தினமும் தவறாமல் இருவேளை பற்களை துலக்குங்கள். மேலும் நாக்கை தினமும் சுத்தம் செய்யுங்கள். இதனால் வாய் ஆரோக்கியம் மேம்பட்டு வாய் துர்நாற்றம் தடுக்கப்படுவதோடு பற்களும் நன்று பளிச்சென்று இருக்கும். குடிநீர். முக்கியமாக தினமும் குடிக்கும் நீரின் அளவை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இதனால் சரும செல்களுக்கு வேண்டிய நீர்ச்சத்து கிடைத்து சருமம் பொலிவோடும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படும். எப்போதும் உட்காரும் போதும் நடக்கும் போதும் நிற்கும் போதும் என அனைத்து நேரங்களிலும் சரியான நிலையில் இருங்கள். குறிப்பாக கூன் போட்டு உட்காருவதை தவிர்த்து நேராகவும் தைரியமானவராகவும் தன்னம்பிக்கை மிக்கவராகவும் இருங்கள். இதனால் உங்கள் அழகு மேலும் கூடும். பொருத்தமான உடை. ஆண்கள் மிகவும் தளர்வான தனக்கு பொருத்தமில்லாத உடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். மாறாக தனக்கு பொருத்தமான உடையை தேர்ந்தெடுத்து அணிந்தாலே போதும். அதுவே அவர்களது கவர்ச்சியை அதிகரித்து மற்றவர்களை ஈர்க்கும் வண்ணம் இருக்கும். சரும பராமரிப்பு. ஆண்கள் தினமும் சோப்பு போட்டு மட்டும் முகத்தை கழுவும் பழக்கத்தை விட்டு கிளின்சிங், ஸ்கிரப்பிங், மாய்ஸ்சரைசிங் போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள், அழுக்குகள் போன்றவை வெளியேறி முகம் பளிச்சென்று காட்சியளிக்கும். உதடு பராமரிப்பு. கோடையில் நீர்ச்சத்து உடலில் குறையும் போது உதடுகளில் அதிகமாக வறட்சி ஏற்படும். இப்படி உதட்டை நீர்ச்சத்தின்றி வறட்சியுடன் வைத்துக் கொண்டால் அதுவே உங்கள் அழகை பாதிக்கும். எனவே ஆண்களுக்கென்று உள்ள லிப் பாம் அல்லது லிப் மாய்ஸ்சரைசர் தடவலாம். முடி பராமரிப்பு. முக்கியமாக ஆண்களின் அழகை அதிகரித்து வெளிக்காட்டுவதில் அவர்களது ஹேர் ஸ்டைலும் முக்கிய பங்கினை வகிக்கிறது. எனவே கேவலமான ஹேர் ஸ்டைலை பின்பற்றுவதை தவிர்த்து உங்களுக்கு பொருத்தமான ஹேர் ஸ்டைல் என்னவென்று தெரிந்து அவற்றை பின்பற்றுங்கள். உங்கள் அழகு மேலும் மெருகேறும். உடற்பயிற்சி. சிக்ஸ் பேக் வைத்தால்தான் அழகு என்பதில்லை. தினமும் தொப்பையின்றி உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வந்தாலே போதும். அது உங்கள் உடலுக்கு மேலும் அழகை கொடுக்கும். சன்ஸ்கிரீன். ஆண்கள் வெளியே அதிகம் சுற்றுபவர்கள், பெண்களைப் போல் வெயில் என்று வீட்டிலே அடைந்து இருப்பவர்கள் அல்ல. எனவே வெளியில் வெயிலில் சுற்ற செல்லும் முன் சருமத்திற்கு பாதுகாப்பு அளிக்கும் சன்ஸ்கிரீன் லோஷனை தவறாமல் பயன்படுத்த வேண்டும். இதனால் சூரிய கதிர்களால் சருமம் பாதிக்கப்படுவதை தடுக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.